அன்புடைய அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சங்கத்தின் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சைதாப்பேட்டையில் பொதுக்குழு நடைபெற்றது. மேற்படி பொதுக்குழுவில் அஜந்தாக்கள், அதாவது மொத்தம் இருபது அஜந்தாக்கள் மேற்படி பொதுக்குழுவில் எடுத்து வரப்பட்டு சங்கத்திற்கு வேலை செய்வதற்காக அந்த அஜந்தாக்களை எடுத்து வரப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு ஒவ்வொரு அஜந்தாக்களின் தீர்மானத்தின்படி சிறப்பாக சங்கத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வேலை செய்வதற்காக தான் நீங்கள் எங்களை வேலை செய்வதற்கு இந்த சங்கத்திற்கு அழைத்துள்ளீர்கள். அதன் ஒரு திட்டத்தின் வாயிலாக உறுப்பினர்கள் குடும்ப நலத்திட்டம் என்று மேற்படி பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் இன்று வரை நூறு உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் குடும்ப நலத்திட்டத்தில் சேர்ந்துள்ளார்கள். மீதமுள்ள உறுப்பினர்கள் இந்த உறுப்பினர்கள் குடும்ப நலத்த நலத்திட்டத்தில் சேர்வதற்காக இந்த விழிப்புணர்வு வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. இதில் என்னென்னா, ஒரு உறுப்பினருடைய செலவு, இந்த உறுப்பினர் குடும்ப நலத்திட்டத்தில் சேர்வதற்கு செலவு ஒரு நாளைக்கு செலவு வந்து ஒரு ரூபா முப்பத்தொம்போது பைசா தான் நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. இந்த ஒரு ரூபாய் முப்பத்தொம்போது பைசா நீங்கள் செலவு பண்ணுறது உங்கள் குடும்பத்துக்காக தான். அதாவது இந்த திட்டம் வந்து உங்களுக்காக இல்லை, நமக்காக இல்லை, நம்முடைய சங்கத்துடைய உறுப்பினர்களுக்கு. இந்த தி இந்த திட்டத்தில் இப்போ நான் சேர்ந்துருக்கேன்னு வச்சுங்க, நாளைக்கே நான் இறந்துட்டேன்னா ஐம்பதாயிரரூவா இந்த திட்டத்தில் இருக்குன்னா டிவைடட் பை டென் ரூபாய் ஐயாயிரம் என்னோடய குடும்பத்துக்கு போகும். ஆனால் நான் கட்டுற பணம் வந்து வெறும் ஐநூறுரூபா தான். மீதி நாலாயிரத்தி ஐநூறுரூவா என்னோடய குடும்பத்துக்கு போகும். அந்த பணம் யாருதுன்னா உங்களுடைய பணம். இந்த திட்டத்தில் சேர்ந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பணம். அப்போ என்னுடைய என்னுடைய குடும்பத்துக்கு அந்த பணம் போகும்போது எனக்கு இது பெருமையாக தான் இருக்கும். ஏன்னா அந்த நாலாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஐநூறுரூவா ஐயாயிரரூபா போகுதுன்னு வச்சுங்க. இருபத்தஞ்சி கிலோ அரிசி மூட்டை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வச்சுங்க. இப்போ என்னுடைய குடும்பம் ஒரு எட்டு மாதத்துக்கு அந்த ஐயாயிரரூவாயில் குறைஞ்சபட்சம் எழுபத்தஞ்சி கிலோலேருந்து நூறு கிலோ அரிசி வாங்க முடியும், வாங்கி சேமித்து வச்சுக்க முடியும். அப்போதைக்கு அவங்களுடைய வந்து பசியை வந்து போக்குறதுக்கு ஆறு மாதமோ எட்டு மாதமோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் மற்றவங்க இறந்துட்டான்னு நான் சொல்ல முடியாது, தலைவர்ன்றதுனால முதல்ல நானே இறந்துடுறேன். அதனால் என்னுடைய குடும்பத்துக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த திட்டம். உதாரணத்துக்கு இப்போ நான் ஐயாயிரரூவா சொல்லியிருக்கேன், அதே வந்து பத்தாயிரரூவா போகுதுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு லட்ச ரூபா இதில் க இப்போ இப்போதைக்கு வந்து ஒரு லட்ச ரூபா வந்திருக்கு, சாரி ஐம்பதாயிரம் வந்திருக்கு. அதில் வந்து ஐம்பதாயிரம் டிவைடட் பை டென்னுன்றதுனால ஐம்பதாயிரம் அஞ்சாயிரம் நம்ம கொடுக்க போகிறோம் இறந்துட்டாங்கன்னா. இந்த திட்டம் வந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் இந்த திட்டம்.
ஸோ இதில் வந்து சேராத உறுப்பினர்கள் தயவுசெய்து வந்து சேர்ந்துருங்க. இது வந்து எப்படின்னா நம்முடைய குடும்பத்துக்காக சேர்றது. நம்ம நம்ம இறந்த பிறகு நம்ம ஒரு பைசா ஒரு பைசா இல்லை கால் பைசா கூட நம்மளால் சம்பாதிக்க முடியாது. அதனால தான் இந்த திட்டத்தை எடுத்துன்னு வந்து நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கோசரம் தான் இந்த திட்டத்தை நம்ம எடுத்து வந்திருக்கோம். அதே போல் இப்போ இந்த திட்டத்தில் இது வரைக்கும் நூறு பேர் சேர்ந்துருக்காங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து வந்திருக்கு. ஐம்பதாயிரத்தை வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துக்காக ரெண்டு பேர் வேலை செய்யறதுக்கு அன்றைக்கி பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டு செயலாளராக செயற்குழு உறுப்பினர் ஆபிரகாம் அவர்களும் நம்முடைய பெண் உறுப்பினர் திருமதி நளினி மேடம் அவர்கள் பொருளாளராகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வாரமும் அந்த திட்டத்தில் சேரும்போது அதோடைய தொகையை வந்து வங்கி கணக்கில் செலுத்தியிருக்காங்க. இன்ன வரைக்கும் வங்கி கணக்கில் ரூபாய் ஐம்பதாயிரம் செலுத்தப்பட்டுள்ளது. ஸோ இன்று வரை இந்நாள் வரை ஐம்பதாயிரம் வங்கி கணக்கில் இருப்பதனால் இறப்பு தொகை பத்தாக எடுத்துக்கொண்டு ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்படும். அதாவது ஐம்பதாயிரன்றதுனால இப்போ முப்பத்தொன்று அஞ் முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி இந்த திட்டத்தில் ரெண்டு லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுங்க, டிவைடட் பை டென். அப்போது பத்து இறப்பாக கணக்கு எடுத்துக்கின்னு வரக்கூடாது, ஒருத்தர் கூட இருக்கக்கூடாதுன்றது எங்களுடைய கோரிக்கை. அப்படி ஒருத்தர் இறக்காமல் இருந்தால் அது முதலாளாக கூட நான் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த திட்டத்துடைய இம்ப்ளிமெண்டேஷன் பக்காவாக போகிறதுக்கோசம் நான் இந்த பதிவு சொல்கிறேன். நான் கூட இறக்கக்கூடாது, ஏன்னா என் குடும்பம் பாதிக்கப்படும் பாவம். ஏன்னா நான் சாம்பிளாக இதில் சொல்லிக்கிறேன். ஸோ என்னுடைய என்னுடைய குடும்பத்துக்கு ரெண்டு ல ரெண்டு லட்சம் இருக்குன்னு வச்சுங்க, இருபதாயிரரூபா போகும். ஸோ நான் கொடுத்த அமௌண்ட் வந்து வெறும் ஐநூறுரூபா தான். ஆனால் சங்கத்துலேருந்து போகிற தொகை பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா போகுது. அந்த பத்தொம்பது பத்தொம்பதாயிரத்தி ஐநூறை அவங்க குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஏதாவது ஒரு நல்லதுக்கு யூஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு அந்த குடும்பம் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த பதிவு சொல்கிறேன். இதுக்கு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். பெரிய பெரிய கம்பெனிலாம் இருக்கும், லேபர்ஸ்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த இடத்துல ஒரு லேபர் இறந்துட்டார்னா சுற்றி இருக்கிற ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் லேபர்ஸு அவங்களால முடிஞ்ச ஒரு தொகையை போட்டு பல லட்ச ரூபா எடுத்துமே அந்த டெத்தில் கொடுத்துட்டு வருவாங்க. எல்லாருக்குமே அந்த இடத்துல யார் இறந்துட்டாலும் சரி, நாளைக்கு யார் இருப்பாங்க நமக்கு தெரியாது, எடுத்துமே கொடுத்துட்டு வருவாங்க. ஒரு ஒரு வாட்டி இறப்பப்போ நாங்கள் உங்களை தேட முடியாது. அதனால தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா இந்த திட்டத்தில் யார் யார் இறக்குறாங்களோ அவங்க வீடு தேடி எடுத்துமே அந்த பைசா கொடுக்கப்படும். இது உண்மையிலே ஒரு குடும்பத்துக்கு நம்ம பைசா போய் சென்றடையுதுன்னா இதோடைய ஒரு புண்ணியன்றது வந்து இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. எந்த கோயிலுக்கு போனாலும் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இறந்தவருடைய குடும்பத்துக்கு நம்முடைய பைசா அவங்களுடைய வளர்ச்சிக்காகவும் அவங்களுடைய முன்னேற்றத்துக்காகவும் அவங்களோட பசி பட்டினி தீர்க்கிறதுக்காகவும் இந்த பைசா போகிறன்றது வந்து இதுடைய வேறு எதுவுமே கிடையாது என்பது என்னுடைய இந்த பதிவு மூலம் தெரிவிச்சுக்கிறேன். அதை தொடர்ந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் இந்த திட்டத்தை எடுத்துன்னு வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு ஐம்பது அறுபது சங்கங்கள், வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கங்கள் இணைஞ்சு ஒரு ஒரு மெம்பருக்கும் ரூபாய் ஐநூறு கலெக்ட் பண்ணி அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து எந்த இணைஞ்சாங்களோ அவங்க இறந்துட்டாங்கன்னு தகவல் சொன்னால் அவங்களோட ஜிபே அக்கௌண்ட்டுக்கு, அதாவது இப்போது மதுரையில் இருக்குன்னு வச்சுங்க டிஸ்ட்ரிக்ட் சங்கம், அவங்க தான் இப்போ செயல்படுத்துகிறாங்க. District advocate clerk association Madurai மாநில சங்கமும் செயல்படுது, ரெண்டும் ஒன்றா சேர்ந்து செயல்படுறாங்க. இப்போ அந்த சங்கத்தில் இது வரைக்கும் அறுபது சங்கங்கள் இணைஞ்சிருக்கு. அந்த அறுபது சங்கங்களும் இந்த திட்டத்தில் இணைஞ்சி வருஷத்துக்கு ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. கடலூர், சிதம்பரம், கும்பகோணம், நம்ம பொன்னேரி, பூந்தமல்லி எல்லா சங்கமும் சேர்ந்து அவங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு கடைசியாக பூந்தமல்லியில் ஒரு வழக்கறிஞர் குமாசா இறந்துட்டார். அவர் அந்த திட்டத்தில் சேர்ந்தார். உடனடியாக இருபதாயிரம் அவங்களுக்கு ஜிபே பண்ணியிருக்காங்க. அதே போல் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இந்த திட்டத்தில் யார் யார் சேர்ந்துருக்காங்களோ இருபதாயிரரூவா போயிருக்கு. ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் இருக்கிற ஒரு கிளர்க் அசோசியேஷன் வந்து ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணி இவ்வளோ பேரை சேர்த்து பண்ணுறாங்கன்னா, நம்ம ஒரு ஹைகோர்ட் காம்பவுண்டில் இருக்கோம். நம்ம இவ்வளோ தூரம் நம்மளோட உறுப்பினர்களை இந்த திட்டத்தில் சேர்த்து அந்த குடும்பத்தை நம்ம காப்பாற்றுறதுக்கு வழி பண்ணணுன்றதை நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். ஆகவே மறுபடியும் சொல்கிறேன், இந்த உறுப்பினர் குடும்ப நல திட்டத்தில் நீங்கள் வந்து சேர்ந்து உங்களுடைய குடும்பத்தை ஒரு ஒரு ரொம்ப அதிகமாக கூட இல்லை, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நிவாரணம் மாரி இதை நம்ம கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். இது மட்டும் இல்லை, இப்போ அடுத்த வருஷம் இப்போ இதில் ரெண்டு லட்ச ரூபா சேருதுன்னு வச்சுங்க, அடுத்த வருஷம் இந்த அமௌண்ட்டு அதே அக்கௌண்ட்டில் தான் போடப்படும். ஒருத்தர் கூட இறக்கலப்பா, ரெண்டு லட்ச ரூபா அப்படியே இருக்குது. மறுபடியும் அடுத்த வருஷம் இதே ரெண்டு லட்ச ரூபா நமக்கு சேருதுன்னு வச்சுங்க, ஆக மொத்தம் நாலு லட்ச ரூபா. நாலு லட்ச ரூபா அந்த அக்கௌண்ட்டில் இருக்கும்போது டிவைடட் பை டென், அப்போ எவ்வளோ வரும் ஒருத்தருக்கு? நாற்பதாயிரம் ரூபா வரும். மறுபடியும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழுன்னு வைங்க, மறுபடியும் இதில் அமௌண்ட்டு ஏற ஏற ஒரு ஒரு வாட்டி இதோடைய இரட்டிப்பு அமௌண்ட்டாக தான் டெத்து கிளைம் வந்து போகும். அதாவது உறுப்பினர் குடும்ப நல திட்டம் போகும். இது வந்து எந்த வருஷமும் நிறுத்தவே முடியாது. ஒவ்வொரு ஆண்டும் வர பொறுப்பாளர்கள் தொடர்ந்து செயல்படுத்த தான் வேண்டுமே தவிர இதை நிறுத்தவும் முடியாது. ஏன்னா பொதுக்குழுவில் போட்ட தீர்மானம், பொதுக்குழுவில் போட்ட தீர்மானத்தை யாராலையும் நிறுத்த முடியாது. ஏன்னா உறுப்பினர்களே வந்து இந்த திட்டத்தில் சேர்றதுனால ஃப்யூச்சரில் வர ஆஃபீஸ் பேரர்ஸ் பொறுப்பாளர்கள் இதை நிறுத்த முடியாது என்பதை இந்த பதிவு மூலம் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இந்த திட்டத்தில் சேராதீங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்கிறாங்க. அவங்க வந்து நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உங்கள் குடும்பத்துக்கிட்ட வந்து நிற்க போகிறதில்ல, உங்கள் குடும்ப பக்கம் கூட வந்து எட்டி பார்க்கறதில்ல, உங்கள் டெத்து கூட வந்து நிற்க மாட்டாங்க. ஆனால் வந்து சொல்லுவாங்க இந்த திட்டத்தில் சேராதுன்னு சொல்லிட்டு. அவங்கள பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க எப்படியாப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு. நாளைக்கு ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஆச்சுன்னா உங்கள் முகத்தை பார்க்க கூட உங்கள் டெத்துக்கு வந்து நிற்க மாட்டாங்க. அதுமாரி ஆட்கள் அவங்களாம். இது உங்கள் குடும்பத்துடைய பிரச்சனை. உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும்னா தயவுசெய்து இந்த திட்டத்தை திட்டத்தில் சேருங்கன்ற சொல்லி என்னுடைய ரிக்வெஸ்ட்டு. அதே போல் இந்த திட்டம் வந்து நம்மளுடைய திட்டம் இல்லை, நம்மளுடைய குடும்பத்துக்கு உண்டான திட்டம், நம்ம உறுப்பினருடைய குடும்பத்துக்கு உண்டான திட்டம். ஆகவே முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து உங்கள் குடும்பத்திற்கு ஒரு நல்வழி பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பதிவு மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் எதிர்காலத்தில் வந்து இந்த திட்டத்தில் பணம் சேர சேர நான் சொன்ன மாதிரி ஐம்பதாயிரம் கிடைக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இதே ஒரு எட்டு வருஷமாக நம்ம பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. டிமைஸு கொ குறைஞ்சி கம்மியாக போய் ஒரு பத்து டிமைஸு இந்த எட்டு வருஷத்தில் அஞ்சு டிமைஸ் ஆகி மீதி தொகை அதில் வந்து பத்து லட்சமோ அல்லது பதினஞ்சு லட்சமோ அல்லது எட்டு லட்சமோ அல்லது ஒம்பது லட்சமோ இருக்கும்போது, உதாரண உதாரணத்துக்கு எட்டு லட்சம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த திட்டத்தில் எட்டு லட்சம் டிவைடட் பை டென், அப்போ உங்களுக்கு இறப்பு அந்த குடும்பத்துக்கு போக வேண்டிய அமௌண்ட்டு எண்பதாயிரம். ஒரு குடும்பத்துக்கு எண்பதாயிரம் போகும். ஆனால் நம்ம சங்கத்தில் இப்போ இப்போ இன்றைக்கி தேதியில் இருபத்தஞ்சாயிரம் இருந்ததை அஞ்சாயிரரூபா உயர்த்தி முப்பதாயிரம் கொடுத்துருக்கோம். இந்த முப்பதாயிரம் ப்ளஸ் அந்த ஃப்யூச்சரில் எட்டு வருஷம் கழிச்சு இது முப்பதாயிரன்றது ஒன்று அதிகமாக கூட ஏற்றலாம் எட்டு வருஷத்தில், ப்ளஸ் அது ஒரு எண்பதாயிரம். இந்த ரெண்டு தொகையும் சேர்த்து நம்ம குடும்பத்துக்கு போச்சுன்னா நம்மளுடைய குடும்பம் மீண்டு வர்றதுக்கு ஒரு உதவித்தொகையாக இந்த உறுப்பினர் குடும்ப நல திட்டம் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செஞ்சுக்கிறேன். இது வந்து மறுபடியும் மறுபடியும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இது நம்ம குடும்பத்துடைய திட்டம். நம்ம குடும்பத்தை நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம பார்த்துக்கிறதுனால தான் இந்த திட்டத்தில் வந்து சேருங்கன்னு சொல்கிறேன். ஆகவே மறுபடியும் மறுபடியும் மீண்டும் உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்வது, முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இந்த திட்டத்தில் சேர்ந்து உங்கள் ஒரு குடும்பத்திற்கு நல்வழிப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு மூலிமா உங்கள் அனைவருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. திட்டத்தில் வந்து என்னென்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டு வந்து சேர்ற உறுப்பினர்கள் அடுத்த ஆண்டு மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த பொ உறுப்பினர் குடும்ப நல திட்டத்தில் ஐநூறுரூவா செலுத்தி மறுபடியும் இதை புதுப்பிச்சுக்கணும். இப்போ நீங்கள் செலுத்துகிற அமௌண்ட் வந்து ஐநூறுரூவா வந்து இந்த ஒரு வருடம் மட்டும்தான், அதாவது முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் இந்த திட்டத்தில் அந்த ஐநூறுரூவா. மறுபடியும் ஜனவரி மாதம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஐநூறுரூவா இந்த திட்டத்தில் சேர்ந்து இணைஞ்சு செயல்படணும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த திட்டத்தில் சேராத உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அல்லது இருபத்தேழு அல்லது இருபத்தெட்டில் வந்து சேர்ந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து எத்தனை வருஷம் அவங்க சேராமல் இருக்காங்களோ அத்தனை வருஷம் பைசாவை அவங்க செலுத்திட்டு தான் இந்த திட்டத்தில் சேர முடியும். எதுக்காகனா அப்போ தான் வந்து ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகும். ஃபண்டு இன்க்ரீஸ் ஆனால் தான் நம்மளுடைய உறுப்பினர்களுக்கு குடும்பத்திற்கு நம்மளுடைய ஃபண்டை கொடுக்க முடியும். நாலு வருஷமாக சேராமல், அதாவது இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு சேராமல் இருபத்தெட்டில் வந்து சேர்ந்தாங்கன்னா அவங்க வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு அந்த வருஷத்துடைய தொகையை கட்டிட்டு தான் சேர முடியும் இருக்கிற உறுப்பினர்கள். இது வந்து புதிய உறுப்பினர்களுக்கு இது பொருந்தாது. புதிய உறுப்பினர் இந்த வருஷம் சேர்ந்தாங்கன்னா இந்த வருஷம் சேர்ந்துக்கலாம். அதேமாரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புதிய உறுப்பினர் சேர்ந்தாங்கன்னா அவங்க அந்த வருஷம் மட்டும்தான் கட்ட முடியுமே தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமௌண்ட்டை அவங்க கட்ட முடியாது. ஏன்னா அந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அவங்க உறுப்பினர் ஆகலை, இந்த ஸ்கீமை பற்றி அவங்களுக்கு தெரியாது. ஸோ புதிய உறுப்பினர்களுக்கு வந்து இது வந்து பைண்ட் ஆகாது. ஸோ பழைய உறுப்பினர்கள் இன்றைக்கி தேதியில் இருக்கிற உறுப்பினர்கள் மட்டும்தான் இது வந்து பைண்ட் ஆகும். இந்த தகவலை உங்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.